வச்சு இது இப்படி ரத்தம் மாதிரி இருக்கும். இந்தா, இப்படி ரத்தம் வரும். இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நீர் மருது, இன்னொன்று கருமருது. இந்த நீர் மருது வந்து இதயத்துக்கு பலப்படுத்துமா என்னன்றது தெரியல. ஆனால் எல்லா யூடியூப் சேனல்லையும் போடுறாங்க. இந்த இதயத்திற்கான எல்லா வ- வலு கொடுக்கறது வந்து அஹ், மருதம் பட்டைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரிஜினலான கருமருது இப்போ எங்கள் ஆசிரமத்தில் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதான் கருமருது. இதில் என்னன்னா இந்த பட்டையை வந்து எடுத்து இந்த பாருங்க, இந்த பட்டையை எடுக்கிறோம் பாருங்க பாருங்க. இந்த பட்டையை எடுத்து நல்லா காய வச்சு இது இப்படி ரத்தம் மாதிரி இருக்கும். இந்தா, இப்படி ரத்தம் வரும். நீர் மருதுல அப்படி வராது, கருமருதுல வரும். இந்த பொடியை எடுத்து பொடியாக போட்டு காலையில் டீ, மருதம்பட்டை டீ குடித்தா குருதி அழுத்த நோய் குறையும், ஹார்ட்டில் இருக்க பிளாக் குறையும், இதய படபடப்பெல்லாம் சரியாகும். நீங்கள் இந்த மரத்தை எங்கேயும் பார்க்க முடியாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த கருமருது எங்கேயுமே இருக்காது. பல வருடங்களாக இதை நாங்கள் பாதுகாத்து வைக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா எங்கள் ஆசிரமத்துக்கு வாங்க, வந்து பார்க்கலாம். இதை எப்படி நம்ம செஞ்சு தர்றோம், இந்த பொடி எப்படி செய்யலான்றதை நேரடியாக நாங்கள் சொல்லித் தருவதற்கு தயாராக இருக்கோம். நன்றி.